ஹாய், எல்லாருக்கும் மாலை வணக்கம். வில்லேஜுக்கு வந்திருக்கோம், பூந்தோட்டத்துக்கு வந்திருக்கேன். பாருங்கள், என்ன சூப்பர் அடுக்கு அடுக்கு செம்பருத்தி. எத்தனை அடுக்கு இருக்குது பாருங்கள், 3 அடுக்கு இருக்குது. இதிலெல்லாம் விட்டுறது அப்படியே விட்டுட்டா மலர்ந்துடும். இந்த பூ வேஸ்ட்டுங்களாம், மலர்ந்த பூ வாங்க மாட்டாங்களாம். எல்லாம் மொக்காக பொறிச்சிருக்கோம். அப்படியே வா, இங்கே பாருங்கள், இது வந்து இது லைனாக இந்த செடி, இது அடுக்கு செம்பருத்தி. 3 அடுக்கு இருக்குது பாருங்கள். 1 2 3 அடுக்கு இருக்குது. அப்படியே வடை இது பாருங்க, இது மஞ்சள் கலரு. இங்கே பாருங்க, இது எடுக்க விட்டுட்டா அப்படியே மலர்ந்துடும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாக எடு பாருங்க, மஞ்சள் கலர் எவ்வளோ அழகாக இருக்குது. இருங்க, எடுத்து பறித்து காமிக்கிறேன்.
இன்னும் எந்த பூவு?
இங்கே பாருங்க, செமையாக இருக்குது பாருங்க. இங்கே சூப்பராக இருக்குது இல்லைங்களா? வாங்க அப்படியே எல்லாம் பார்க்கலாம். செம்ம சூப்பரு. நாளைக்கு ரோஸ் எடுத்து போடுறேன். இன்றைக்கி செம்பருத்தி எல்லாம் லைனாக எடுக்கிறாங்க. அவர் எடுக்கிறாரு, இந்த குட்டி பையன் எடுக்கிறான். அப்படியே நான் எப்போ வந்தாலும் வந்து பூ எடுப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க அப்படியே போய் இன்னும் கலர் கலராக எடுக்கலாம். இது பாருங்கள், இப்போ இது மொக்காக இருக்குது. இது வெடித்தா அந்த மாதிரி ஆகிடும். எங்கே ஒரு மொக்கு பார்த்துனேப்பா.
அதோ அதோ அங்கே இருக்குதா? உங்கள் பையிலேருந்து ஒன்று எடுங்க.
இது பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் மலரக்குள்ளே எடுத்துடணும். இது வந்து 20 பூ 10 ரூபா.
இந்தாங்க அடுக்கு.
இது அடுக்கு வந்து இப்படி இருக்கும். இங்கே பாருங்கள், இது மாதிரி இருக்குள்ளே பறிச்சிடணும். இது காலையில் வெடிச்சிடும். வெடிச்சிட்டா வாங்க மாட்டாங்க. வெடிக்காததுக்கு முன்னே இதை ஒரு இலையில வச்சு கட்டி கொடுப்பாங்க.
இலை.
இந்த பசங்களுக்கு 1 கிலோ எடுத்தால் 10 ரூபா. வாங்க, சூப்பராக சூப்பராக இருக்கு பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சூப்பராக இருக்குல்ல? என் சேரீ கலரே இருக்கு இல்லைங்களா? அழகாக இருக்குல்ல? சூப்பர். வாங்க அப்படியே லைனாக இந்த கலர் எடுக்கலாம். இந்த கலர் அப்படியே எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. சூப்பராக பூந்தோட்டத்துன்னு. நாளைக்கு ரோஸ் எடுக்கலாம். காலையில் எடுப்பாங்க. நாளைக்கு பண்ணி.